குழந்தைகளோடு நேரம் செலவழித்து அவர்களிடையே நல்ல கலாச்சாரத்தை வளர்ப்போம் என்ற தலைப்பில் மாநில குழந்தைகள் மருத்துவர்கள் மாநாடு நெல்லையில் கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்றது. அகில இந்திய குழந்தைகள் மருத்துவ கழகத்தின் நாற்பத்தி எட்டாவது மாநில மாநாடு பாளை பொன்னீர் பள்ளத்தில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி துவங்கியது. இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக திருவிளக்கு ஏற்றி வைக்கப்பட்டது. இதில் தமிழகம் மற்றும் புதுவை உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி நூறு குழந்தை சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் பங்கேற்றனர். மேலும் துவக்க விழா, விவாதம், சிறப்பு கருத்தரங்கு உள்ளிட்டவை நடந்தது. இதில் அகில இந்திய நிர்வாகிகள் உள்ளிட்ட நாட்டின் தலைசிறந்த நூற்றி இருபது டாக்டர்கள் பங்கேற்று பேசினர். மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்த மாநாட்டில் மாநாட்டு தலைவர் டாக்டர் மாணிக்க வாசகம், செயலாளர் டாக்டர் அருணாச்சலம், பொருளாளர் டாக்டர் அஜய் பிரகாஷ் மற்றும் பல மூத்த இளைய மருத்துவர்கள் இந்த ஏற்பாடுகளை செய்துள்ளனர். மாநாட்டுக்கு முன்னதாக சிறப்பு பயிலரங்கம் நடந்தது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த டாக்டர்கள் கலந்து கொண்டனர்.
Wonderful conference, very good atmosphere, very good hall. What can I say? I will tell the rest in the valedictory function. I have to have something for you in the valedictory. Thank you. I never get such a time to be spared for I I P. I am really wondering how he is able to manage all these uh, works along with his department work, teaching and all those things. Really, you are a marvelous person, sir. One of the, one, uh, what can I say? ரொம்ப ரொம்ப.